இங்கு ஹலோ மிஸ்ஸஸ் மோனிகா. கிரேஸ், நீ மிட்டிங்களை ஏன் அணிந்து இருக்கிறாய்? நம்ம சொல்லியில இருக்கிறோம், தெருவில இல்லை. உன் கைகளை எங்கு வைத்திருக்கிறாய்? ஓ, நீ கேக் அலுவலகத்திற்கு கொண்டு வர முடிவு செய்தாயா? இல்லை, அதை செய்ய முடியாது. நான் கடந்தேன். கிடையாது, நிறுத்து.
நீ எதை எடுத்து செல்ற? ஓ, அது என்ன? ஒரு உலக வரைபடம். பார்க்கலாம்.
அதுதான், என்னை விட முடியாது. வகுப்பறையில கேக் வேண்டாம், போங்க, வருந்துகிறேன். சரி, இன்னும் யாராவது வகுப்பறைக்குள் உணவு கொண்டு வருகிறார்களா என்று பார்க்கலாம். நான் அப்படியே செய்ய முடியும். நான் அவளை கடந்து விடுவேன்.
யார் ஓர்த்தது? கிரேஸ்.
Hi miss Monica.
நான் சொன்னேன்.
கேக்கள் கிடையாது. இங்கிருந்து வெளியே போங்கள்.
என்ன அற்புதமான நாள், இல்லையா?
இல்லை.
பண்ணல இறுதியில இது பண்ணது. நான் ஒரு கேக் கொண்டு செய்ய முடியுமா? ஓ, நான் பறித்து பிடித்தேன். கிரேஸ் கேக்குடன் திரும்பி வந்தார். அவளை ஜாதியில் வரவிட மாட்டேன். பதிலை பிடிக்கவும் மகளே. ஆஹா, பெரிய கூப்பா பூப்பாஸ் என்னை நோக்கி பறக்கின்றன. என் கேக். ஓஷ், இது உறுதியாக ஒரு ஸ்ட்ரைக். நல்ல வெடி. கிரேஸ், நீ கேக் கொண்டு வந்திருந்தால் கண்டிப்பா உன் பெற்றோரை அழைத்து வைப்பேன். எனக்கு இது பார்க்க சொல்லுங்கள். சரி சரி, ஆசிரியரோட புத்தகங்கள் அந்த சால் இருக்கின்றன. சிப்பாஸ்டபது உண்மையை நல்லபடி இருக்கின்றது. நீங்கள் வகுப்பறைக்கு போகலாம். பாடம் விரைவில் தொடங்கும். நன்றி மானிகா மிஸ். நம்பிடான். இப்போது நான் உங்களிடம் அனைத்தையும் கூறி உங்களுக்கு காட்டுவேன். ஒரு துண்டை கொண்டு செல்வது நேர்மையாகவும் போதாமலும் இருக்கும் என்று நான் முடிவு செய்தேன். வணக்கம் லிலி, நான் ஒரு பெரிய கேக் கொண்டு வந்தேன்.
அதை நான் எங்கே மறைத்தேன்? சரி, என்னுடன் பிழை.
கேக்
நன்றி. அதை பார். நீங்கள் உண்மையில் கேக்கை உள்ளே கொண்டு வந்தீர்களா? ஓ my God.
குறிப்பிட்ட சில முயற்சிகள் வெற்றி பெறல. ஆனா நான் இன்னும் ஆசிரியர் அருகே சென்று விட்டேன். ஆனா இப்போது எனக்கு இந்த கேக் இருக்குது. இது ராச்சா இருக்குது. இதை சுவைக்க விரும்புறேன். லிலி, வாங்க.
இது சுவை.
நீங்க எப்படி இருக்கீங்க?
மிகவும் ருசி.
அது எனக்கு கொடுங்கள், தயவு செய்து. கண்டிப்பா.
மிச்சு மிச்சு, இதோ உங்களுக்காக.
நன்றி. ஓ,
கிரேசி.
மிகவும் குளிர்ச்சியான மாற்றம்.
எனக்கு தெரியும். மிஸ் மோனிகா கவனிக்கும் முன்பு சாப்பிடுகிறோம். எம் அண்ட் எம்ஸ் அல்ஜீப்ராவை மகிழ்விக்கும்.
நன்றி.
எவ்வளவு ருசி! வகுப்புக்கு செல்லலாம். நின்று விடுங்கள்.
கொண்டார்.
அது மட்டும்தானா? ஆனால் இங்கே பல M&M's இருக்கின்றன. நான் அதை திருப்பி தர மாட்டேன்.
அட கிரேஸ், மூச்சா பிடிக்காதே, எனக்கு கொடு.
எனக்கு ஒரு சாண்டி வேணும். இல்லைன்னா எல்லாமே குப்பையில போகும். நம் ஃப்ரிட்ஜ் அணைச்சிட்டோம். ஓ, இது எனது M&M. ஓ இல்ல மிஸ் மோனிகா, நீங்க எப்பவும் கொடூரமா இருக்கிறீங்க. கிராஸ் வகுப்பு எந்த நிமிஷத்திலாவது ஆரம்பிக்கும். வேகமாக முடிவாக எல்லா மாணவர்களும் எங்கே? ஓ குவென்டின், என்ன அழகான வேஷம் உங்களிடம். மாலை வணக்கம் மிஸ் மோனிகா. ஹலோ ஹலோ, இருங்கள். ஏன் அந்த தொப்பியை அணிந்திருக்கின்றீர்கள்? நீங்கள் என்ன மறைக்கிறீர்கள்? சோடா திரும்ப கொடு. அது கண்டிப்பா காண்டிபினில் போகும். நான் எதையும் கேட்க விரும்பல. உடனே வகுப்பறைக்கு போய் தயாராகு.
மாலை வணக்கம் மிஸ் மோனிகா.
திருத்து ஹூம், சாக்லேட்டை எங்கு மறைக்கலாம்? உங்க பைகளை காண்பீங்கள்.
சரி, இதோ.
நன்றி. அது எந்த அல்ல, எனக்காக
இருக்கும்.
நான் அனைத்து இனிப்புகளையும் வாங்குறேன், எல்லாற்றையும்.
செய்யவா குப்பையில் போகும்.
அப்புறம் நீங்க வகுப்பறைக்கு செல்லலாம். சரி, வேலையை தொங்கிட்டேன். வலியவங்க சம்ராவிந்தவங்களா இருக்கிறாங்க. குழந்தைகள்.
யாராவது இன்னும் வகுப்பிற்கு போகிறார்களா? எவரும் இருப்பதாக தோன்றவில்லை.
ஒரு மிகச்சிறந்த சாப்பிடலாம்.
நான் எல்லா இனிப்புகளையும் செயற்கீர் ஆழத நாள் ஓ, அன்பு கூர்ந்து நான் நேசிக்கிற அனைத்தும் எனதுதான். இங்கே நான் சாக்லேட்ல மூழ்குவேன். வீட்டுக்கு வந்து அனைத்தையும் முயற்சிப்பது நல்லது. அதற்கு பதில் வகுப்பறைக்கு போவது.
ஹோம் மிஸ் மோனிகா.
ஆமாம், நாங்கள் மிட்டாய் எடுக்கலாம்.
அச்சச்சோ, வாங்க பெண்களே, வாங்க. விழிக்காதபடி சும்மா இருங்கள், போகலாம்.
என்னிடம் பல சீரல் உள்ளது. என் வகுப்பு நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மிஸ் மோனிகா இங்கே. மிஸ் மோனிகா, நான் வகுப்புக்கு போகலாமா? ஆய்வு முடிந்த பிறகு மட்டும். நீ இனிப்பு கொண்டு வருகிறாய், ஒப்புக்கொள். உன் பாக்கெட்டில் சாக்லேட் மறைத்து இருக்கும் என்று நான் அறிவேன். நான் இப்போ எவ்ரிதிங் தரப்பேன்னு வாங்க. ஆம், அவை கீழே விழுந்தது. அருமை, சரியானது. இப்போது நீ சுத்தமாக இருக்கிறாய்.
நீங்கள் வகுப்புக்கு செல்லலாம், ஆனால் என் சாக்லேட்.
மிஸ் மோனிகா அவர்சியும் உறுதி சார். நன்றாவது இஸ்டின்டன். ஓ ஸ்டாயிஸ், எனக்கு ஒரு அருமையா சூசா வந்துரி. நான் நிறமுள்ள ஹிபாபுபா நகங்களை பண்ணலாம். அது நிஜமா இருக்கும். மிஸ் மோனிகா அதை கண்டிப்பா தவற விடுவார். எனது நகங்கள்ல முயற்சித்து பார்க்கலாம். பூர்த்தி. சிறிது பீன்ஸ் பார்ப்பு. உன்னாலான கைக்குச்சிகளையும் ஆராய வேண்டும், மிக கவனமாக. ஓ, எதுவும் இல்லை. உன் வாய்க்குள் ஏதாவது மறைத்துள்ளாயா? அது காலியாகவே உள்ளது. உன் காதுகளையும் நன்றாக பரிசோதிக்க எனக்கு அவ்வாறு அனுமதித்தரு. அனைத்து விஷயங்களும் தெளிவாக உள்ளன என்று தெரிகிறது. இப்போது நீ செல்லலாம். காத்திருக்கவும். அழகுலுக்கு என்ன சண்டி லில்லி இது வரல புதிய மினிக்யூர். அந்த சமீபத்துல ஒரு புதிய மினிக்யூர் பண்ணேன்.
நீ என்ன மணிக்கூர் செய்கிறாய்? வா லில்லி, நான் உடனே அங்கே வருகிறேன். ஓ, அழகான நகங்களுடன்.
அரிச்சகம் என்னோட ஸ்ரீ கிரேஸ் ஸ்டோன்சர்.
வாவ், செம்மழகு.
ஆனால் என் கேளேன் சுபீதத் சீபிடத்துக்கு நகம் அவரை சீப்பிடலாம்.
என்ன என்ன?
வைசியஸ் ப்ளீஸ் சாச்சிம் ஆயிடுச்சு. நான் பப்ளி நகங்கள் மிஸ் மோனிகா கூட கவனிக்கல. நான் புறம் 5 சம இனிப்புகளை எடுத்து வகுப்பறையில் சென்று விட்டேன். ஓ, ருசியாக இருக்கின்றது.
எங்கே கண்களுக்கு நம்பிக்கை வரல. எனக்கு கவலை உள்ளது.
கிரேஸ், நீ நல்லா இருக்கியா? சரி, நான் என் உட்கார வேண்டியதை சாப்பிடுறேன்.
எவ்வளவு நகைச்சுவையான வீடியோ.
அவள் சிரிப்பால் நிறைந்து விட்டாள்.
நான் அதை குவென்டினை காட்ட வேண்டும். ஓ my God, super.
Of.
அதை பாருங்கள்.
அதை பார்த்து
அங்கே அவரிடம். மிஸ் மோனிகா இன்னும் அலுவலகத்தில் அடிக்கடி இருக்கிறாரா? இல்ல, எனக்கு சாக்லேட்டுடன் அவளை கடந்து செல்ல முடியாது. என்னையாவது யோசிக்க வேண்டும். ஒரு யோசனை. நான் சாக்லேட்டை ஒரு போன் போல மாற்றிக்கொள்கிறேன். நீங்கள் வெறும் ஸ்டிக்கர்களை ஒரு போன் வடிவத்தில் அச்சிடி சாக்லேட்டை ஸ்டிக்கர்களால் சுற்றி போட வேண்டும். அதே போல. அருமை. உள்ளே சாக்லேட் இருக்கிறது என்று யாரும் யூகிக்க மாட்டார்கள். நானே யூகிக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக என் லைஃப் ஹேக்க பார்த்து போகலாம். உண்மையான போனை இங்கே மறைத்து வைப்போம். ஆனால் சாக்லேட் போனுடன் செல்லலாம். வணக்கம். ஆம் அம்மா, ஓரளவுக்கு சரிதான். மாலை வணக்கம் செல்வி மோனிகா. நிறுத்து, உன்னிடம் என்ன இருக்குது? நான் எங்க அம்மாவோட பேசுறேன். சரி சரி.
பிங்கோ.
ஹூரே, இது வேலை செய்தது. நம்ப முடியல.
இந்த சத்தம் எங்கே இருந்து வந்தது? உன்னிடம் 2 போன்கள் உள்ளதா? என்னை ஏமாற்றுகின்றாய் போல் தோன்றுகிறது. ஜேமி, உன் ஜேபில் உள்ளதை எடுக்க.
அங்கிருக்கும் உண்மையான தொலைபேசி எனக்கு தெரியும்.
ஆம், எனக்கு 2 கைபேசிகள் உள்ளன. இரண்டிலும் அம்மாக்கள் எனக்கு அழைக்கிறார்கள்.
எனக்கு எல்லாம் புரியுது.
இல்ல,
இந்த போன்கள் ஒன்று நிச்சயமா எங்களிடத்து அது உள்ளது.
உனக்கூடிய.
அவை ஒரே மாதிரியான தோற்றம் கொண்டவை. ஆனா இதுவே உண்மையில இல்ல, இது சாக்லேட் இல்ல.
செல்லட்டும். நான் என் எடுத்துக் கொள்ளலாமா?
ஓ, நான் மதிய உணவு சாப்பிட மறந்து விட்டேன்.
ஆமாம், நான் வகுப்பில் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன்.
உங்களுக்கு பிறப்பிடம் அலுவலகமா இல்ல திரைமறையில மீண்டும் மிஸ்ஸஸ் மோனிகா? நீ என்ன பேசுறீங்க?
சாக்லேட்டுகளை குறித்து யோசிக்கிறியா? முடியாது கிரேஸ். சரி, உள்ளவா. லில்லி, இல்ல நீங்க பாப்கார்ன் தர முடியாது. சாப்பிடம். குவென்டின், இப்படி பாறைக்கு பண்டுட்டியா? இது உணவறைக்கு கண்டிப்பா ஆபீஸ்ல இல்ல. நான் எப்படியாவது யோசிக்கணும். ஓ ப்ளீஸ், எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. என் உணவையெல்லாம் எழுத்துல மறைக்கிறேன். புத்தகம். இறுதியாக கணித பாட புத்தகம் பயனுள்ளதாக இருந்தது. இது எனது முழு மதிய உணவை சரியாக பொருந்துகிறது. நல்லா மிஸ் மோனிகா கவனிக்க மாட்டார் என்பதில் வழியில்லை. இதை பார்ப்போம். நான் எப்படி புத்திசாலி. நான் கண்டிப்பா வகுப்புக்கு செல்றேன். ஓ லிலி, எனக்கு கண்ணாடிகளை கேடுங்க.
எனக்கு எதுவும் தெரியவில்லை.
நான் கத்திரிக்கை அசைப்புகளை விளக்கம் செய்கிறேன்.
உணவு இது மேல ஒரு நேர்த்தியாக தோன்றும்.
நான் ஒரு புத்திசாலி போல நடிக்கிறேன்.
நிறுத்து.
நீ என்ன எடுத்துக்கொள்கிறாய்?
பாடநூலா சங்கீத் தருஷம். ஹூம், அது சரி குவென்டின். ஏதாவது புரிஞ்சுக்கல, பாடநூலை திருப்ப வேண்டும். நீ கியூல் ரேஸ் செல்லலாம்.
நன்றி செல்வி மோனிகா. அவள் கவனித்தாளா என்ன நினைத்தேன். ஹூரே, நான் தேர்ச்சி பெற்றேன். இப்போது இளம் மனதுடன் மதிய உணவை கொள்ளலாம். எனக்கு இனி கண்ணாடி தேவையில்லை. நான் மிகவும் பசிக்கிறேன், நிச்சயமாக பசிக்கிறேன். நகெட்ஸ் முதல் தொடங்கலாம். அவற்றின் நறுமணம் அருமையாக உள்ளது. வாயில் நீரூற்று பெருகுகின்றது.
குவென்டின், முடியும்.
நீங்க எப்படி இருக்கிறீங்க? இது மெக்டொனால்ட்ஸ். நானும் விரும்புகிறேன். ஹூம், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. நான் உற்சாகமாக உள்ளேன்.
ஓ my காட் குவென்டின், நீ அதை எப்படி செய்கிற? நீ ஒரு புராணவியலாளர்.
வாங்க சுரக்கலாம். நான் சொல்லிட்டேன். எப்ப நாம் சுவையான உணவை சாப்பிடலாம்.
ஹரா எப்போதும் என் அகப்மேனோ ஃபாண்டா சோடாவை என் லாக்கரில் வைக்கிறாள். அதை எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் அதையுடன் நான் வகுப்பரங்கத்திற்கு செல்ல அனுமதிக்காது. ஓ லிலி, வணக்கம். தினமும் அறிவை அடையும் புத்திசாலி மாணவி, எனக்கு உன்னை பற்றி பெருமைப்படுகிறது. இப்படி நான் மேட்ச் அவசனா இருக்கணும். ஓ கிரேஸ், சார், நீங்க இயல் படிக்க துவங்கிவிட்டேன். இது என்னை மிகவும் ஆர்வமாக்குகிறது. நான் இந்த குழாயை மற்றொரு படிகத்துடன் கலந்தால் என்ன ஆகும் என்று உங்களுக்கு தெரிகிறதா? நான் இன்னும் தெரியவில்லை. வீட்டில் ஒரு பரிசோதனை மேற்கொள்வது சாத்தியமாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
பீர் காற்று.
ஓ, அதுதான். நான் சோடாவை சோதனை குழாய்களில் ஊற்றலாம். நீங்கள் அப்படி சிரித்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஏன்?
அது எனக்கு கொடு. நன்றி. நீ இப்போ கிளம்பலாம்.
ஆஹா, சூப்பர்.
இது எனது.
இப்போது இந்த ரசாயனங்களை எல்லாம் ஊற்ற வேண்டும் சோதனை குழாய்களை விடுவிக்க.
அது என்ன?
அடடா, என்ன பரிதாபம், என்ன அருவருக்கத்தக்க விஷயம். ஓ, துப்புரவு பணிப்பெண் நான் என்ன செய்தேன் என்பதை கண்டுபிடிக்காதிருக்க வேண்டும். ஓ, என்ன நடக்கிறது? மிஸ் மோனிகா சார் சோடாங்கிற ஊனாட்டாங்களா?
ஓம்.
சரியா, நானே இதை இந்த குழாய்களில் ஊற்றி விடுவான். நன்று, வெவ்வேறு சுவைகள் கூட. அருமை. வணக்கம் மிஸ் மோனிகா. வணக்கம் கிரேஸ். உங்களுக்கு ரசாயனத்திலும் ஆர்வமா? அற்புதம். நன்றா பண்ணுதாய். நன்றி. நான் வகுப்பறைக்கு உள்ள வரலாமா? கிறிஸ்டாம்ஷம், நான் உங்களுக்கு ஏதாவது காட்டணும். என்னோட வாருங்கள், உட்காரவும். நீங்கள் அதிர்ச்சி அடைய வாய்ப்புள்ளது. ஆனால் நான் உட்பொதிகளின் ஆசிரியராக இருந்தாலும் எனக்கும் அறிவியல் ஆர்வம் உள்ளது. நமது பொருட்களை கலந்து விடலாமா? ஒரு பாதுகாப்பான பரிசோதனை ஒன்றை நான் அறிவேன். இந்த குழாயை எடுத்து இதில் ஊற்ற வேண்டும். பண்ணல. ஓ, விட ஒன்றை சங்கரிசி பண்ணு. ஆ, இல்லை மிஸ் மோனிகா, பண்ணருக டிவோர்ஸ்ன. ஓ, ஆம், தீரசுமுரன் தோளமறை எதிர்வினை. உஃப், என்ன இது? என்னது இது? என்ன சின்னது சோடாவை போல மணக்கிறது.
இனி என்ன பண்ண கிரேஸ்? நான் விழுக முடியும். இது எல்லாம் நான் குடித்து விடுகிறேன். பின்னர் என்னுள் வேதிப்பு நடக்கும். என்ன? அதுதான் ஆரோக்கியமாக இல்ல. அவள் என்னை
வணக்கம்.
நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
வணக்கம் ஜென்னி.
அது
அது விசித்திரமானது.
நன்றி. அவன் உன்னை தள்ளிட்டானா? சரி, நாம் தொடர்.
மிகவும் நல்லவை. நான் என்ன ஆர்டர் செய்தேன் என்று பார்க்கலாம். ஆம், அது சரி. ஒரு பிளேம் ட்ரோவர். நான் என் வீட்டை கருப்பாக பூச வேண்டும். ஆனால் ஏன் அதை பூச வேண்டும்? நான் என் வீட்டை
சிறிதளவு
முடியாது. எவ்வளவு அருகமாக உள்ளது.
இதுக்கு வெப்பம்.
என் வீடு முற்றிலும் கருப்பு நிறமாக மாறிவிட்டது. இப்போது நாம் அதை எலும்புகளால் அலங்கரிக்க வேண்டும். இங்கு சில எலும்புகள், இங்கு சில எலும்புகள். கூரை அணுக்குகளை இங்கு நிறைய சுண்டல்களை கூப்பிடுவோம்.
எனக்கு ஒரு மந்திரம் தெரியும்.
வாருங்கள் என் இனியவர்களே, வேலை செய்யுங்கள்.
யார் அது?
எல்கின் கையி.
அது மெதுவாக இருக்காது. நாங்கள் கூரையின் மீது ரெண்டு வைப்போம்.
ஹே ஜாம்பி, எனக்கு என்னுடைய எலும்பை கொடு.
நிமிடங்கள். ஆமாம், புதன்கிழமை.
அவள் இன்று நல்ல மனநிலையில் இல்லை. ஆம், அது என்னால் செய்ய வேண்டியது.
நேரம் வந்துவிட்டது. நண்பர்களுக்கு நான் அழைக்க முடியும். நீங்கள் உதவ முடியுமா?
கேக்.
காத்திருக்கிறேன்.
பருத்தி என்பவ இடத்தில்
நான் என் ரொட்டியை விட்டு கிளம்புகிறேன். தலைக்கல்லு.
என்னிடம் ஒன்று இல்லை.
அதுதான்.
நான் நல்லாவே தூங்கிக் கொண்டிருந்தேன்.
நான் உன்னோடு இருக்கிறேன். வணக்கம்.
நான் பட்சுமாமணியில் இருந்தது என்ன என்பதை மறந்துவிடவில்லை என்று நம்புகிறேன்.
நீங்க புல்லா லோகத்துல நீண்ட நாட்களாக காணவில்லை. சரி, வணிகத்தை பற்றி பார்ப்போம். எனது விருப்பமான பச்சை நிறம். வீட்டை பச்சையாக பூச போகிறோம். என் கைகளில் மண் இருக்கிறது. சரியா, அந்த அலங்காரத்தை பாருங்க. வாங்க. நன்றி நண்பா. இப்போ கூரை பிரச்சனையை கையாள போறோம். ஒரு மாமாட்டியாளரை இணைக்கிறோம். மற்ற ஒரு இல்லை, இவ்வாறு.
பயங்கரம். எப்படிதான் இருக்கும்?
நன்றாக இருக்கிறது. ஒரு நிமிஷம் இங்கே. நன்றி.
நீங்க எனக்கு பணம் கொடுக்க போறீங்களா?
வணக்கம்.
ஹா ஹா ஹா.
Bye bye.
ஏய் நண்பா, தூள்வனம் கீழே செல். எனக்கு என் வீட்டு பக்கம் இருக்கும்போது மிகவும் மகிழ்ச்சி. தூளை பார்த்து இன்னும் சில நாட்களே அல்லவா?
சோதனைகள், விவரங்கள்.
அழகானது.
அட ஷே, ஒரு காளான். அற்புதம்.
அற்புதம்.
என்ன நடக்குது? என்ன சுவை, என்ன வெறுப்பு!
நான் விட்டு சிப்பாவை பிரசன்ஸ் ஆளக்க வேண்டும். எனக்கு நிறைய இரத்தம் இருக்கின்றது. நாங்க விட்டு சிப்பாவை படம் எடுக்கலாம். சரியானது. எங்கும் வரும் இரத்தத்தை பாருங்கள். நான் என்னோட குட்டி வவ்வால வெளியே விட போறேன். அவன்கள் வேலை செய்யட்டும். ஓ சம் ஸ்டெராகிஷ் போடுவோய் ஓ சாரி, நீ எனக்கு காதல் அப்படின்னு எனக்கு தெரியும்.
எவ்வளவு அழகான சிலந்தி நீ. என்ன வேண்டும் விஷயம்? என்னது அது? நம்ம உனக்காக ஒரு வீடு வேண்டும். சரி, உனக்கு ஒரு வீடு உருவாக்குகிறேன். ஆனால் நீ எனக்கு உதவ வேண்டும். அங்கே இருக்கும் கட்டையை கொண்டு வா. வாங்க, விரைவாக. அதை கொண்டு வந்தாயா? சீராக. உன் வீட்டுக்கு எனக்கு கரும்பலகை மற்றும் பனிக்கரும்பு தேவைப்படும். ஒரு பொருள் வீட்டை உருவாக்க நாம் பலகைக்கு பாசம் ஒட்ட வேண்டும். இரண்டாம் ஒன்றை அதற்கு ஒட்டி பாக்கெட் செய்யுங்கள். பொருள், உங்களுக்கு இது பிடிக்கும் என்று நினைக்கிறேன். இப்போது வீட்டு புறத்தில் ஒரு பாதையை அமைப்போம். இந்த பயங்கரமாகவும் கனமான கல்லிலிருந்து. அதுவே நல்லது. அடுத்தது போகலாம்.
ஓ ஹலோ என் நண்பரே.
எங்களுக்கு எழுத்துக்களுக்கு பல இடம் வேண்டும். இது முழுமைக்கு ஏற்படும்.
ஆமாம், நிச்சயமாக நமக்கு ஒரு கடித பெட்டி தேவை. இது என்ன கடிதம்? நான் உன்னை காதலிக்கிறேன். யார்கிட்ட இருந்து?
நான் உன்னை காதலிக்கிறேன்.
இல்ல, அது
நீங்களே. என்ன பார்த்தார்கள்?
உனக்கு உதவுகிறேன்.
உண்மையா? எப்படி சமாளிப்பேன் அவனது காதலை? எனக்கு ஒரு தபால் தொட்டி யோசனை இருக்கிறது.
இது ஒரு தண்ணீர் ஊற்றி. நான் பிரான்சிலிருந்து அளவளவை பெற முடியும்.
நான் உங்களுக்காக கடிதங்களை கொண்டு வந்தேன். உங்களுடைய
பழமையான நடனம். நான் அதுல நிறுத்துவேன். குட் பை ச. உங்களுக்கு ஒரு கடிதம் மிஸ். சரி. ஐயோ, அது கேடு கேடிது. Bye bye Dracula. அவை உண்மையானவையா? ஒரு சுத்தி எனக்கு கண்டிப்பாக உதவும். பார்க்கலாம். ஒரு சங்கிலி அறிவாள். இல்ல இல்ல, விளையாட்டு. எதுவும் வேலை செய்யலை. நான் உண்மையான டிராகுலா.
நன்றி ஆரி.
அன்னிக்கவும். என்ன அழகான வீடு இது. ஓ இல்லை, அது என்ன? அது சூரியன். ஓ, அருவருப்பாக உள்ளது. அதை தூரமா கொண்டு செல், அதை தூரமா கொண்டு செல். வீட்டில் ஒளி. சரி, வீட்டுக்குள் எந்த பழுது வேலை செய்யவில்லை. இங்கே எல்லாவற்றுக்கும் மாற்றங்கள் தேவை. டொபர்களுக்கு சிவந்த நிறம் பூசுவோம். எனது மிகவும் பிடித்த நிறம். எவ்வளவு அழகாக உள்ளது. தரையில் சிவப்பு கம்பளி போடுவோம். அருமை. ஜன்னலில் சிவப்பு திரை தொங்க விடுவோம்.
இதுதான்.
ஒரு அழகான படம். என் பெரிய பாட்டன். நம்ப முடியாதது. நான் என் தலைமுடியை சீரமைக்க ஓட்டுவதை தொங்க விட போறேன்.
என் அழகிய நண்பரே.
போதுமா? அதன் பொருள் என்னன்னு நீங்கள்?
உண்மை அன்பே.
ஏன் நான் இவ்வளவு நீளமா உள்ளே?
தூண்டுதல்.
ஓர் நிமிடம். பச்சை இங்கே உகந்தது. என் வீட்டை உள்ளும் வெளியும் வண்ணம் பூசுவோம். பாகர்மே இப்போதே முடித்து விட்டேன்.
அதுவரை இல்லை. மின்சாரி.
கூல். நைஸ்.
மற்றும் சிறிய பெட்டி இதோ.
நாம் தான் டிவி.
அப்படியா?
எனக்கு இதை காதலிக்கிறேன்.
அற்புதம்.
இது ஒரு மேசையாக பயன்படும். அது பச்சையா இருக்குதா? அது என் அழகான காதலர்.
ஓ, ஒரு நிமிஷம். ரிக்.
குடித்து விட்டேன். அதுதான்.
அத்தனை நன்றாக இருக்கு.
ஹோம். என்ன இருக்குது இங்கே? இதோ ஒரு பர்கர், ஒரு ஆப்பிள். என்ன சரி செய்யுங்கள். நான் டிவி பார்ப்பேன். மாற்றத்துக்கு பின் ஓய்வு.
நான் என்ன பண்ணணும்? சரி, கருமையாக வண்ணம் பூசணும். கருப்பு புரள் பொடிகள்.
விஷயங்கள் கூட்டம்.
கேட்க முடியல. சரியானது. இப்போது தரையில் ஒரு கருப்பு கம்பளத்தை போடுவோம்.
நாம மதில்கள்ல நியான் ரிப்பன்களை குச்சிப்போம்.
ஆமிங் செக்ஸ் ஃப்ரைடே வாடை பின் சூடு பூச்சு தூவிக்கிறோம்.
கூல் என் ஹாட் திங்.
எனது புஸ்தகங்கள் இருக்கும் ஒரு அலமாரி இங்கு இருக்கும். மேலும் கொட்டகைகளில் சிறிய எலும்பு கட்டுகள் தொங்கும். அவை கோப்புகளில் முற்றிலும் பொருந்தும். எனது விருப்பமான பொருளின் ஒரு படம் தொங்க வைப்போம். ஒரு உறங்கும் மேசையும் என் விருப்பமான உள் அலங்கார பொருட்களும் மூலையில். நிச்சயமாக என் தட்டச்சு இயந்திரம் நான் வைத்திருக்கவில்லை.
வணக்கம், என் வீட்டுக்கு வாருங்கள்.
நல்ல நாளாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் செய்யவும்.